நாம வணங்கக்கூடிய இறைவன், அந்த இறைவனை வந்து குறிப்பிடுறதுக்கு தமிழில் பார்த்தீங்கன்னா மூணு விதமான சொற்களை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இறைவன், கடவுள், தெய்வம், அப்படி மூணு விதமான சொற்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். மற்ற மொழியில பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தையை தான் இருக்கும். உதாரணத்துக்கு இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா காட் அப்படிங்கிற ஒரே வார்த்தை தான் இருக்கும். ஆனால் தமிழில் இந்த மூணு விதமான வார்த்தைகள் இருக்குது. இந்த மூணு விதமான வார்த்தைகளுக்குமே மூணு விதமான பொருள் இருக்குது. எப்படின்னு பார்த்தோம்னா, இறைவன் அப்படிங்கிற வார்த்தைக்கு இலக்கணத்தில், தமிழ் இலக்கணத்தில் இறை, இறைஞ்சுதல் அப்படின்னா பரவுதல், எங்கும் நிறைந்திருப்பவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருள் இருக்குது. அப்படின்னா என்ன? இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறான். இதை வந்து யாரை சொல்றோம்னா இயற்கையை நாம குறிக்கிறோம். தமிழர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இப்பவுமே நம்ம பார்த்தீங்கன்னா இறை இயற்கையை வணங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதுதான் வந்து இறைவனை குறிக்குது. அடுத்து ரெண்டாவது நம்ம சொல்லக்கூடிய கடவுள். கடவுள்னா யாரு அப்படின்னா அந்த வார்த்தையிலே அதுக்கான பொருள் இருக்குது. கட பிளஸ் உள், அதாவது நமக்கு உள்ள கடக்கிறது. தியானம் மூலமா நமக்கு உள்ள கடந்து பார்த்து நாம உள்ள உணரக்கூடிய ஒரு விஷயம்தான் கடவுள். அதுதான் கடவுள். மூணாவது நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை தெய்வம். அதுக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையிலே இருக்குது, அந்த சொல்லே இருக்குது. தவம். தவம்ங்கிறத தெய்வமா மாறி இருக்குது. அதாவது தவம் செஞ்சவங்க தெய்வமா மாறி இருக்காங்க. தவம் செஞ்சு தன்னை உணர்ந்தவங்க தெய்வமா மாறி இருக்காங்க. இதுதான் இந்த மூணு விதமான வார்த்தைக்கும் பொருள். இந்த மாதிரி தமிழ்ல நிறைய அழகான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்குவோம் பின்னாடி.